வணக்கம். SJ mandrigam. இந்த மாந்திரீகத்தில் சத்ருவசிய மை செய்வது எப்படி என்பதை நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்டு அதை செய்து பயன்படுத்திக்கலாம். மையில் ஆண் வசியம் இருக்குது, பெண் வசியம் இருக்குது, தொழில் வசியம், ஜனவசியம், சத்ருவசியம், விலங்கு வசியம், ராஜவசியம், தனவசியம். அது மட்டும் இல்லாமல் பல வகையான வசியம் என்று நாம் சொன்னாலும் அந்த வசியங்கள் எல்லாமே சில வேர்களாலும் சில இலை, கொடி, மலர், வாசன திரவியங்களால் நாம் அதை உருவாக்கலாம். அதில் நாம் சொல்லக்கூடியது இப்போது சத்ருவசியம். சத்ருன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு எதிரி இருப்பாங்க. அது தொழிலாக இருக்கட்டும், இல்லைன்னா வியாபாரமாக இருக்கட்டும், இல்லைன்னா சொத்து பிரச்சனையாலையும் நில பிரச்சனையாலையும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையாலும் பெண் பிரச்சனையாலும் உறவு பிரச்சனையால் கூட ஒரு சிலருக்கு சத்ருக்கள் இருக்கலாம். சத்ருக்கள் இந்த நிலையில் தான் வருவாங்க, இப்படி தான் வருவாங்கன்றதை யாராலையும் சொல்ல முடியாது. எதிரிகளை அதிகமாக வாழ்க்கையில் சந்திக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த சத்ருவசிய மை செய்து பயன்படுத்தினா உங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எதிரிகளே இல்லாமல் அழிஞ்சிடுவாங்களான்னு கேட்டால் அது அப்படி இல்லை. எதிரிகள் இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு எதிரியாக அவங்க இல்லாமல் மாறி போயிடுவாங்க, இல்லை நண்பராக கூட வருவாங்க. இந்த சத்ருவசிய மைய வச்சு கூட ஆத்மாக்கள் இருக்குது இல்லையா, துஷ்ட ஆத்மாக்கள், இல்லைனாக்கா ஏவல், பில்லி, சூனியம், செய்வின பாதிப்பு, அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த துஷ்ட ஆத்மாக்கள் சொல்லுவாங்க. அந்த துஷ்ட ஆத்மாக்கள் நீங்கள் வீடு வாஸ்து சரியில்லாமல் கட்டினா கூட அந்த வீட்டில் துஷ்ட ஆத்மாக்கள் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் ஏவல் பில்லி சூனியம் செய்தாலும் அந்த ஏவல் பில்லி சூனியம் செய்கிறதா இருந்தால் அதுக்கும் சில உயிர்களை பலி கொடுத்து தான் அந்த ஏவல் பில்லி சூனியத்தை செய்வாங்க. உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய ஏதாவது காலடி மண், தலைமுடி, துணி, வீட்டோட மண், வியாபாரம் செய்கிற இடத்தோட மண், நீங்கள் நிலம் அதிகமாக இருக்குன்னா நிலத்தோட மண், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் எந்த தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்திலிருந்து மண்ணை கைப்படாமல் எடுப்பாங்க. கைப்படாமல் எப்படி எடுக்க முடியும்னு கேட்டிங்கன்னாக்கா கையில் வந்து பிளாஸ்டிக் கவரோ இல்லை கை க்ளோஸை போட்டுக்கிட்டு அந்த மண்ணை எடுத்துடுவாங்க. அப்படி அந்த மண்ணை எடுத்து ஏவல் பில்லி சூனியம் செய்தாலும் துஷ்ட ஆத்மாக்கள் வந்துடும். இல்லைன்னாக்கா சூனியம் செய்தாலும் வரும், செய்வனை செய்தாலும் வரும். இதை நான் சொல்லக்கூடிய இந்த மை செய்து இது அனைத்திலிருந்தும் உங்களை காப்பாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் சத்துருக்களை கட்டுப்படுத்துவது, இல்லைன்னாக்கா அவங்கள வந்து வேறொரு பாதையில் அவங்கள வந்து வேறொரு வழியில் அவங்கள அனுப்புறதுக்கு உண்டான வழியும் இருக்கலாம். இது சத்துருக்களை அழிக்கக்கூடியதில்லை. சத்துருக்கள் இருந்தால் அவர்களை வசியம் செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதே சத்ருவசிய மையால ஜனவசியமும் செய்யலாம், தனவசியமும் செய்யலாம். எதிரிகளும் நண்பர்களாக மாற்றுவது தான் இந்த சத்ருவசியம். துரோகிகளை கூட உங்களுடைய பார்வை பட்டதுமே அவர்கள் உங்களுக்கு அடிபணிவது தான் சத்ருவசியம். பல நாளாக பகையாளியாக இருப்பவங்களை கூட உறவாளிகளாக மாற்றுவது தான் இந்த சத்ருவசியம். இந்த சத்ருவசியம் மை செய்யறதுக்கு உண்டான மூலிகையும் அதை எப்படி செய்யறதுன்ற வழிமுறைகளையும் நான் சொல்கிறேன். இதை செய்து மையை நீங்கள் உருவாக்கிக்கலாம். சரிங்களா? இந்த சத்ருவசிய மை செய்யறதுக்கு உண்டான நாள் பௌர்ணமி, அமாவாசை, இந்த 2 நாளில் செய்யலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த 2 நாளில் தான் அதை செய்யணும். பயன்படுத்துறது வந்து எப்போ வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் செய்கிறத மட்டும் பௌர்ணமி இல்லை அமாவாசை. இந்த பௌர்ணமி அமாவாசைக்கு முன்னாடியே இந்த மூலிகைகள்லாம் எடுத்து நாம் அதை நிழலில், வெயிலில் சூரியனுடைய ஒளிக்கதிர் படாத இடத்துல நல்லா காய வச்சிடணும். காய வச்சதுக்கு பிறகும் இதுக்கு காய வச்சதுக்கு அப்புறம் இதை வந்து கற்பூரம் போட்டு தர்ப புல் போட்டு தான் எரிக்கணும். எப்பவுமே அப்படி எரிச்சிடக்கூடாது. கற்பூரமும் தர்பை புல்லும் போட்டு ஒரு மண் பாத்திரம் வாங்கி அந்த மண் பாத்திரத்தில் முதல்ல அது நல்லா உலர வச்ச காய வச்ச அந்த வேர்களையெல்லாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு தர்ப புல்லை சிறிது சிறிதாக கட் பண்ணும், சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு கற்பூரத்தை போட்டு நல்லா அதை எரிய வச்சு அதை கருக்கணும். அது சாம்பலாக மாறினதுக்கு பிறகு தான் அதனுடன் வந்து புணுக்கு, ஜவ்வாது, கோராசனம், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா வாசனை திரவியங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்குடல் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்ட் இருக்குது, அதோடு சேர்த்து அஞ்சனக்கல் வாங்கணும். இது எல்லாமே ஒன்றாக சேர்த்து தான் நம்மளுடைய மை அரைக்கிற கல்வத்தில் போட்டு 3 சாமம் அரைக்கணும். 3 சாமானம் எப்பவுமே மை அரைக்கிறதா இருந்தாக்கா அமாவாசைன்னா பௌர்ணமியானா 2 நாளில் வந்து விடிய காலம் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த 3லேருந்து 4:30 மணிக்கெல்லாம் நீங்கள் வேலையை ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எப்போ வேணாலும் அரைச்சிக்கலாம். ஏன்னு கேட்டாக்கா முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கிறது நல்ல நேரத்தில் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னாக்கா அதுக்கு பிறகு நீங்கள் எப்போ வேணாலும் அரைச்சி இதை பதப்படுத்தணும். இதை பதப்படுத்துறதுக்கு முன்னாடி அதை அரைச்சிட்டிங்களா, இதை பதப்படுத்துறதுன்றது அந்த காலத்தில் வந்து யானையினுடைய தந்தத்தை ஒரு டப்பி மாதிரி செய்து அதில் போட்டு இதை கொண்டு போய் மயானத்தில் புதைக்கிறது, காளி கோயிலாண்ட புதைக்கிறது, துர்கை கோயிலில் புதைக்கிறது, இல்லைனாக்கா நம்ம கோயிலுங்களை வந்து யாகம் வளர்ப்பாங்க, அந்த யாக குண்டலத்துக்கு அடியில் புதைக்கிறது, இப்படியெல்லாம். அது மட்டும் இல்லாமல் வண்ணான் துணி உங்கள் வேக வச்சாங்களே, இப்போல்லாம் யாரும் வண்ணார்கிட்ட துணியை போடுறாங்களே இல்லைன்னு தெரியல. அவங்க துணியை வேக வைக்கிற அடுப்புக்கு கீழே புதைச்சிட்டு வந்துட்டாங்கன்னாக்கா அவங்க எப்போ பார்த்தாலும் துணியை வேக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதன் மூலியமாக இது அதிகமான சக்தி கிடைத்து மிகவும் சிறப்பான பொருள்களாக மாறிடும். நெருப்பில் வந்து புதைச்சா இது அப்படியே நம்மளுக்கு வந்து கெட்டு போயிடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, அப்படியே காஞ்சிடாதா கருகிடாதான்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி பதப்படுத்தணும். பதப்படுத்தி இதை வந்து வருஷம் பூரா புதைச்சி வைக்கிறது இல்லை. குறுகிய நாள் 8 நாள், 16 நாள், 27 நாள், ஒரு மண்டலம், இந்த மாதிரி இதை புதைச்சி வச்சு எடுத்து இதனுடன் என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா நெய், நல்லா காய்ச்சிய நெய், இல்லைன்னாக்கா மலத்தேன், இல்லைன்னு கேட்டால் சிறுத்தேன், இது மூலியமாக தான் அதை செய்வாங்க. இல்லைன்னா நாம் வாசனை திரவியங்களை சேர்க்கும்போது சென்ட்டையும் அதில் சேர்த்து கலக்கி எடுத்துடலாம். சரிங்களா? இது மை செய்யக்கூடிய விதிமுறைங்க. இப்போ மையுக்கு உண்டான அந்த வேர்கள் இருக்கு இல்லையா, அந்த வேர்களை எடுக்கிறதுக்கு உண்டான வழி வேர்களை சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. வெள்ளை விஷ்ணு கிராந்தி, அது ரொம்ப ஏன்னு கேட்டால் விஷ்ணு கிராந்தி இருக்குது, ஆனால் வெள்ளை விஷ்ணு கிராந்தி வேர் வந்து சத்ரு வசியம், விலங்கு வசியம், சர்ப வசியம், தொழில் வசியம், ஜனவசியம், தனவசியம், பல வசியங்களை செய்து கொடுக்கறதுக்கு வெள்ளை விஷ்ணு கிராந்தி வேர் எடுக்கணும். அடுத்தது வெண்கொழிஞ்சி வேர் எடுக்கணும். அடுத்தது கையான் தகரை வேர் எடுக்கணும். அடுத்தது வெண்புரசு வேர் எடுக்கணும். அடுத்தது நாகமல்லி வேர் எடுக்கணும். அடுத்து துளசி வேர் எடுக்கணும். அடுத்தது நீங்கள் தும்பை வேரும் எடுக்கணும். இத்தனை வேருக்கும் மஞ்சள் நூலால் காப்பு கட்டி அதுக்கு ஒரு எலுமிச்சை பழம் நீங்கள் பலி கொடுத்தா போதும். அதுக்காக நீங்கள் வெண்பொங்கல் செய்து வைக்கணும், சக்கரை பொங்கல் செய்து வைக்கணும் கிடையாது. மஞ்சள் நூலால் அடியில் அந்த வேறு பக்கத்தில் நீங்கள் மஞ்சள் நூறு காப்பு கட்டிடணும். அது கட்டும்போது ஒரு மந்திரத்தை சொல்லணும். ஒவ்வொரு வேருக்கும் ஒரு மந்திரத்தை சொல்லணும். என்ன வேறு என்ன மந்திரம் சொல்லணும்னு கேட்டீங்கன்னாக்கா, சிவன் சாபம் நசி நசி, சக்தி சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, சித்தர்கள் சாபம் நசி நசி, நசி நசி நசி, வசி வசி வசி, எனக்கு வசியமாவாய் கடவ. ஓம் நமச்சிவாய. இந்த மந்திரத்தை 108 முறை நீங்க சொல்லிட்டு அதை ஆணிவேர் அறுபடாம அந்த காப்பு கட்டின நூலோட பிடுங்கி எடுக்கணும். இதுக்கு மழை காலத்தை பயன்படுத்தினா தான் கரெக்டாக எடுக்க முடியும். வெயில் காலத்தில் தண்ணியை ஊற்றி அது ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி எடுத்த இந்த வேருங்களை சுத்தமாக காய வச்சு அதை நீங்கள் பதப்படுத்தி அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி கற்பூரத்தை போட்டு தர்ப புல்லை போட்டு ஒரு மண் பாத்திரத்தில் இதை எரித்து அதை சாம்பலாக்கி அதனுடன் அஞ்சனக்கல்லும் வாங்கி அதற்கு பிறகு வாசனைய திரவியங்களை சேர்த்து கட்டாயம் புணுக்கும் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இது எல்லாமே சேகரித்து வச்சுக்கணும் அமாவாசைக்குள்ள பௌர்ணமிக்குள்ள. அதுக்கப்புறம் தான் உக்காந்து பொறுமையாக ஆரம்பிக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கணும்.
முடிக்கிறது எப்போ வேணாலும் முடிக்கலாம். இதை அரைக்கும் போது சில மந்திரங்களை சொல்லணும். அந்த மந்திரமாகப்பட்டது இது மோகினி வசியத்துக்கு உண்டான வழியத்தான் மந்திரத்தை தான் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அந்த மந்திரத்தை வந்து அதை அரைக்கும் போது 108 முறை பயன்படுத்திட்டு அது 1008 முறை கூட நீங்கள் உரு போடலாம். அரைக்கும் போது 108 சொல்றது போதுமானது. அதை அரைச்சி முடித்த உடனே நீங்கள் அதை வந்து பதப்படுத்துறதுக்கு முன்னாடி 1008 முறை உரு போட்டு நீங்கள் அதை புதைச்சி வைக்கணும். இது எங்கே புதைச்சி வைக்கணும் கேட்டீங்கன்னாக்கா மாமரத்துக்கு அடியில் புதைச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ளே கூட பத்திரமான இடத்துல வைக்கலாம். மாந்திரிகத்தில் செய்யக்கூடிய அஷ்டகர்மமும் சரி, அஷ்டகர்ம மையும் சரி, நீங்கள் மயானத்தில் வைக்கிறதுனால எந்த குறையும் வராது. மயானம் என்பது மாந்திரிகத்தின் முழு கடவுளான இந்த ருத்ர பகவானின் பூமியில எது வச்சாலும் அதிகமான சக்தி அதுக்கு உருவாகுமே தவிர அது வந்து சக்தியை இழக்கக்கூடிய நிலையில் இருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த நம்ம இந்த மந்திரத்தை வந்து மோகினி மந்திரத்தை பயன்படுத்தலாம். அந்த மந்திரத்தை சொல்றேன், பொறுமையா கேட்டுக்கங்க. ஓம் நமோ பகவதி பாலமோகினி மாமா சத்ரு வசிய மாமா சத்ரு வசிய மாமா சத்ரு வசிய குரு குரு சுவாக வங் சிங் உச்சாடய உச்சாடய ஓம் நமச்சிவாய நம. இந்த மந்திரத்தை தான் நீங்க சொல்லணும், சரிங்களா? இந்த மந்திரத்தை 108 முறை நீங்க பயன்படுத்திட்டு இதை செய்து, அதுவும் அமாவாசை வர்றதா இருந்தா வெள்ளிக்கிழமை புதன்கிழமை வர்ற அமாவாசை மிகவும் அதிகமான பவராக இருக்கும். அதுவும் பௌர்ணமி வரக்கூடியது வந்து வெள்ளிக்கிழமை புதன்கிழமையா இருந்தா இன்னும் நல்ல சக்திகளை வந்து இதுக்கு கொடுக்கும். சரி, இந்த மையை நீங்க செய்யறீங்க, அதை வந்து அஞ்சனக்கல் எல்லாமே செய்தெல்லாம் முடிக்கிறீங்க. இதை வந்து தவறான உறவுகளுக்கு பயன்படுத்தாம இருந்தாவே போதுமானது. இன்னொரு முக்கியமான விஷயம், எப்பவுமே மாந்திரீகம் செய்யறவங்க வந்து இவங்களுக்கு இந்த மை வந்து பயன்படுமா? பயன்படாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மற்றவங்களுடைய குறைகளையும் கஷ்டங்களையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனச்சுமைகளையும் இறக்கிறதுக்காகத்தான் மாந்திரிகம் செய்து கொடுக்கணுமே தவிர நமக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், மாந்திரிகத்தை வந்து மற்றவங்களுக்கு செய்து மை செய்து கொடுத்தாலும் சரி, இந்த அஷ்ட கர்மத்தில் வந்து வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், வித்வேஷனம், ஆக்ரேஷனம் சொல்லக்கூடிய 8 வகையான அஷ்ட கர்மம் செய்து கொடுத்தாலும் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு mandrigam செய்கிறவங்களுக்கு வந்து கோபம் இருக்கக்கூடாது, மற்றவங்களை பழி தீர்க்கணுன்ற எண்ணம் வரக்கூடாது. எதிரிகளாக இருந்தாலும் நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல மனசு இருக்கணும். அடுத்தது, யாராக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்க தேடி வந்தால் அவங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யணும். அஷ்டகர்மன்றது எல்லோருக்கும் வசப்படுறதில்ல. அப்படி வசப்பட்டவங்க நீண்ட நாள் அந்த தொழிலே இருந்து வளர்றதில்லை. காரணம், நமக்குள்ள நமக்கு இது வேணும்னு நினைக்கிறது தான் தப்பு. அதை நினைக்காம செய்து கொடுத்தாவே போதும், உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் நடக்கும்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவில் உங்களுக்கு நான் நல்ல mandrigamத்தை பற்றி மையை பற்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.